யார் ராஜதந்திரி? எது ராஜதந்திரம்? வரவிருக்கும் தேர்தல் நாடாளுமன்றத்திற்கான பொது தேர்தல் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு ஒரு புது தேர்தலும் கூட. காரணம், ஜெயலலிதா, கருணாநிதி என்ற இருவரும் ஆளுமைகள் மறைந்த பிறகு நடக்கும் முதல் பொது தேர்தல் இது. அந்த இருவரும் தலைவர்கள் மறைவை அடுத்து அவர்கள் வகித்த தலைமை பதவிகளை நாங்கள் அமர்ந்து நிரப்பிவிட்டோம் என்று சொல்லிக் கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் ஸ்டாலின் ஆகியோர் தங்களது திறமைகளை வெளிக்காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் அவர்களுக்கு இது புது தேர்தலே. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவின் பெயரும் இரட்டை இலை சின்னமும் எங்களுக்கே சொந்தம் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கும் டிடிவி தினகரன் அதே நீதிமன்றத்தின் அனுமதியுடன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தனது தலைமையில் சந்திக்கும் முதல் பொது தேர்தல் இதுவே. எந்த ஒரு தேர்தலுக்கும் கூட்டணிகள் அமைத்து போட்டியிடுவதில் தவறில்லை. யாரும் யாரோடும் சேரலாம். ஆனால் அப்படி அமையும் கூட்டணிகள் மக்கள் நலனையும் மக்களின் உணர்வுகளையும் சம்பந்தப்பட்ட கட்சி தொண்டர்களின் எதிர்பார்ப்புகளையும் பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். இந்த தேர்தலில் யாரோடு கூட்டணி சேர்வார்கள் என்று பெரிதும் விவாதிக்கப்பட்டது பாமக, தேமுதிக ஆகிய இரண்டு கட்சிகள் பற்றிதான். காரணம், ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு முடிவை எடுப்பவை இக்கட்சிகள். இந்த இரண்டு கட்சிகளுடனும் தான் பேச்சு நடத்தவில்லை என்று வெளிப்படையாக அறிவித்தார் டிடிவி தினகரன்.
தேமுதிகவும் சரி பாமகவும் சரி, நான் எப்பயுமே அவங்களோட பேசலை. நிறைய பேர் நான் வந்து சில கட்சிகளோட பேசுகிறேன்னா உடனே அது தேமுதிக பாமகன்னு அவங்களா யூகம் பண்ணிக்கிறாங்க. நான் இந்த கட்சியோட பேசுகிறேன்னு சொல்லல, நான் பேசிகிட்டு இருக்க கட்சிகளோட முடிவுக்கு வந்துட்டோம். அதை நான் உரிய நேரத்தில் அறிவிப்பேன். உடனே நீங்கள் கேட்பீங்க பெரிய கட்சிகள் இல்லைன்னு. நீங்கள் பெரிய கட்சிகள் நீங்கள் சொல்கிற கட்சிகள்லாம் ஒரு முதலமைச்சர் வேட்பாளரே டெபாசிட் இழந்த பெரிய கட்சி இருக்குது. இன்னொருத்தர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கேண்டிடேட் போட்டு முதலமைச்சர் மாற்றம் ஏற்றம் என்னமோ சொல்லி அவங்க அவருக்கு சின்ன தொகுதியில் கூட ஜெயிக்காத முதலமைச்சர் கேண்டிடேட்லாம் உள்ள கட்சிகளை பெரிய கட்சிகள் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இந்த தேர்தலில் மாற்றத்தை கொடுப்பதற்கு எங்கள் தலைமையில் முக்கியமாக சில பேரோடு நாங்கள் இணைஞ்சு ப பணியாற்ற போகிறோம்.
காரணம், தங்கள் இயக்கத்தை வழிநடத்தும் புரட்சித் தலைவி அம்மாவை அவரது மறைவுக்கு பிறகு கடுமையாக விமர்சித்ததுடன் அவருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதையும் சட்டமன்றத்தில் அவரது படம் வைப்பதையும் கடுமையாக எதிர்த்தவர்கள் ராமதாசும் அவரது மகன் அன்புமணி ராமதாசும்.
அண்ணா, காமராசர், அதே மாதிரி ஓ பி ராமசாமி ரெட்டியார், ராஜாஜி முதலமைச்சராக இருந்த அந்த பக்கத்தில் ஒரு ஊழலை கொண்டு வந்து படத்திறப்பு செய்கிறாங்கன்னு இதை விட அசிங்கம், அவமானம் எதுவுமே இருக்க முடியாது.
இப்படிப்பட்டவர்களுடன் கூட்டணி வைப்பது இன்னமும் உணர்வு பூர்வமாக அம்மாவை நேசிக்கும் கோடானு கோடி தொண்டர்களின் உணர்வுகளை புண்படுத்துவதாக அமையும் என்பதால்தான் அந்த கூட்டணியால் எத்தனை அரசியல் லாபங்கள் கிடைத்தாலும் அது தேவையில்லை என்று கருதி பாமகவுடன் கூட்டணி இல்லை என்ற முடிவை எடுத்தார் டிடிவி தினகரன். அதேபோல் அம்மாவால் அரசியல் வாழ்வு பெற்று இருபத்தி ஒன்பது இடங்களில் வென்று தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்ற விஜயகாந்த் அந்த நன்றியை மறந்து அம்மாவை நோக்கியே உங்களால் நான் வெற்றி பெறவில்லை, என்னால் தான் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் என்று சொல்லி தனது சுயரூபத்தை காட்டினார்.
நான் பேச இங்க.
அத்துடன் சட்டமன்றத்தில் அம்மாவின் படத்தை வைக்கக்கூடாது என்றும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதனாலேயே தேமுதிகவுடனும் கூட்டணி குறித்து பேச்சு நடத்துவதை சிந்திக்காமல் தவிர்த்தார் டிடிவி தினகரன்.
ஜெயலலிதாவுடைய உருவப்படம் சட்டசபையில வந்து வைக்க
திறக்கவே கூடாது. ஒரு தலைவர் மறைந்த பிறகு அவருக்கு நினைவிடம் கட்டக்கூடாது, அவருடைய படத்தை வந்து சட்டமன்றத்தில் திறக்கக்கூடாதுன்னெலாம் ஒரு வன்மத்தோட குரோதத்தோட பேசுகிற கட்சிகளோடெல்லாம் கூட்டணி வைக்கிறத மக்கள் எப்படி பார்க்குறாங்க? ஸோ இதெல்லாம் ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணும், அமைச்சர் ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தில் எந்த லெவலுக்கு போகிறாங்க இந்த கட்சிகள்லாம் அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, அதை ரொம்ப அரசியல்வாதிகளை பார்த்து மக்கள் கேவலமாக நினைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க. அதே மாதிரி சூழ்நிலைக்கு நாங்கள் என்றைக்கு போக மாட்டோம்.
இந்த பின்னணியில்தான் ராகுல் காந்திக்கு பிரதமராகும் தகுதியே இல்லை என்று சொல்லி வந்த ஸ்டாலின் இப்போது அவரையே பிரதமர் வேட்பாளராக அறிவித்து சந்தர்ப்பவாத கூட்டணியை அமைத்துள்ளார்.
காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி கிடையாது. ஏற்கனவே இலங்கை பிரச்சனையை மையமாக வைத்து அவர்கள் நம் எடுத்து வைத்த அந்த கோரிக்கையை நிறைவேற்ற முன்வரவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்தோம். எச்சரிக்கை விடுத்தார் தலைவர் கலைஞர் அவர்கள், அமைச்சரவையிலிருந்து விலகுவோம் என்று. ஆனால் அதற்கு பிறகு வேறு வழியின்றி அமைச்சரவையிலிருந்து விலகி வந்திருக்கிறோம். கூட்டணியில் இல்லை என்று முறையாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறோம்.
மக்களிடத்தில் இருக்கக்கூடிய நிலை என்னவென்று கேட்டால், அவர் ஒரு மெச்சூரிட்டி இல்லாத தலைவராக இருக்கிறார். எனவே பிரதமர் பொறுத்தவரையில் அவர் அதற்கு பொருத்தமானவர் இல்லை என்பதை மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்.
என் வாழ்நாளில் இனி பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்று அம்மாவால் அறிவிக்கப்பட்ட அதே பிஜேபியுடன் இப்போது சுயநல கூட்டணி அமைத்திருக்கிறது அதிமுக.
நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் மெகா கூட்டணி அமைத்து, வெற்றி கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் தேர்தலை சந்திப்பது என்று இன்று முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
அம்மா எங்களை வழிநடத்துகிறார், நாங்கள் அம்மாவின் ஆட்சியை நடத்துகிறோம் என்று நாள்தோறும் சொல்லி வரும் சுயநலவாதிகளான எடப்பாடியும் ஓபிஎஸும் அமைத்துள்ள இந்த மக்கள் விரோத சுயநல கூட்டணியை மக்கள் முன்னால் அம்பலப்படுத்த அதே மக்களை நோக்கி நம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் களம்காண புறப்பட்டார் டிடிவி தினகரன். அரசியல் என்றால் எதையும் செய்யலாம், அரசியல்வாதி என்றால் எதையும் பேசலாம், எந்த நிலைப்பாட்டையும் எந்த நேரத்திலும் மாற்றிக்கொள்ளலாம் என்ற அர்த்தம் இருக்கும் இந்த காலத்தில் ஒரு அரசியல்வாதி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்துடன் மக்களுக்கு உண்மையாக இருந்து தெளிவான சிந்தனையுடன் தீர்க்கமான இலக்குடன் தேர்தல் களத்தை சந்திக்கிறார் தினகரன். இப்படிப்பட்டவரை பார்த்து அவர் தனித்து விடப்பட்டார் என்று ஊடகங்களும் பத்திரிகைகளும் சொல்வதும் அதை நம்பி சிலர் விமர்சிப்பதும் அவர்களின் அரசியல் அறியாமையையே காட்டுகிறது. கூட்டணி அமைப்பதில் தொடங்கி மக்கள் விரோத செயல்களை செய்வது வரை அதிமுக திமுக என இரண்டு கட்சிகளும் அம்பலப்பட்டு நிற்கும் நேரத்தில் மக்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை நோக்கி பயணித்து வருகிறார் டிடிவி தினகரன். ஏகபோக அதிகாரத்தில் மன்னனாக வீற்றிருந்த போதும் மக்களின் நிலையறிய மாறு வேடங்களில் நகர்வலம் வந்த மன்னர்கள் உலவிய மண் இது. அந்த மக்களை மறந்த தலைவர்களை இன்றைய ஆட்சியாளர்களும் கூட்டணிகளை மட்டுமே நம்பும் தலைவராக எதிர்க்கட்சி தலைவரும் இருக்கும் சூழலில் மக்கள் மீது அன்பு வைத்து அவர்களின் குரலுக்கு மதிப்பளிக்க அவர்களை நோக்கி தொடர் பயணம் போகும் டிடிவி தினகரன் செய்வதுதான் மக்கள் நலனை உள்ளடக்கிய ராஜதந்திரம். அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தார்க்கியல்பு. அநீதிக்கு அஞ்சாமல் வேண்டுவோருக்கு வேண்டியதை கொடுத்து வருமுன் காக்கும் அறிவும் வந்தபின் காக்கும் துணிவும் உள்ளவனை ஒரு அரசனுக்கு அடையாளமும் அரசனுக்கான ராஜதந்திரமும் ஆகும் என்ற வள்ளுவரின் இந்த வரிகளை ஆராய்ந்தால் இன்றைய தேதியில் அர்த்தமுள்ள ஒரே ராஜதந்திரி டிடிவி தினகரன் தான் என்பது புரியும்.